திமுக கள்ள ஓட்டுகளை நம்பி மட்டுமே இருப்பதால்தான் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணியை பார்த்து அஞ்சுவதாக முன்னாள் அதிமுக அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டியிருக்கிறார். திமுகவினர் எஸ் ஐ ஆர் வேண்டாம் என்று நீதிமன்றம் சென்றால் நாங்கள் வேண்டும் என்று நீதிமன்றம் செல்வோம் என்று சவால் விட்டிருக்கிறார் ஜெயக்குமார்.
பொதுச் செயலாளர் ரோட்லேயும் பார்த்தீங்கன்னா இறந்தவர்கள், குடிபெயர்ந்த நிரந்தரமாக யா இல்லவே இல்லை, அவங்களும் அங்கே இருக்கிற ஒரு நிலைமை, அதையும் வந்து சரி செய்யலை. இப்படி ஒவ்வொரு தொகுதிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அவல நிலை வந்து இருக்கிற ஒரு சூழ்நிலை, அதெல்லாம் வந்து ஒரு எலெக்ஷன் கமிஷனை பொறுத்தவரை ஒரு சரியான ஒரு நேரமாக இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தீவிர சுருக்குமுறை திருத்தத்தை வந்து எடுத்திருப்பது ஒரு நல்ல விஷயம். எனவே ஒரு ஒரு வெளிப்படைத்தன்மையோடு உண்மைத்தன்மையோடு வாக்களிக்கின்ற அந்த உரிமை எல்லோருக்கும் இருக்கணுன்ற அடிப்படையில் இந்த முயற்சி எடுத்திருக்கிறத வரவேற்கிறோம். ஆனால் இது எதுக்கு வந்து போய் திமுக வந்து பயப்படணும்? ஏன்னா கள்ள ஓட்டு போட்டு க பூத்தை வந்து கேப்சர் பண்ணுறதும், பூத் இது கேமராவை பூத்தில் இருக்க கேமரா ஓடிக்கிறதும் இதுதானே வந்து திமுகவுடைய வேலையாக இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு இப்போ இவ்வளோ காலமாக வந்து அதை கள்ள ஓட்டையும் இறந்தவர்களை நம்பியும் குடிபெயர்ந்தவர்களை நம்பியும் நிரந்தரமாக இங்கேருந்து போனவங்களை நம்பி இருக்கின்ற அந்த வாக்குகளை நம்பி தான் திமுக இருக்குது. அதுதான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நிதர்சனமான உண்மை உண்மை என்பது இன்றைக்கு வானத்துக்கு பூமிக்கும் இன்னைக்கு வந்து ஸ்டாலின் வந்து ஒரு குதிக்கின்ற ஒரு நிலைமை இருக்குது. ஏன்னா இவர் சொல்கிறார், இது ஆர்எஸ் பாரதி, நாங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் போவோம், நீங்கள் வந்து இது வேணான்னு போங்க, நாங்கள் சார் வேணும்னு போவோம், சார் வேணும்னு போவோம், நீங்கள் சார் வேணான்னு போங்க, நாங்கள் சார் வேணும்னு வேணுன்ட்டுன்னு நாங்கள் போவோம், விட போகிறது கிடையாது. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் மக்களை நம்பலை, கள்ள வாக்குகள் நம்பி தான் நீங்கள் இருக்கிறீங்க. அதுக்கு வந்து சரியான நேரம் இன்றைக்கு வந்து ஒரு ஆப்பு வந்து இன்றைக்கி வந்து எலெக்ஷன் கமிஷன் விற்கிறவரில் இன்றைக்கி வந்து வீடு வீடாக போய் செக் பண்ணோன்னு உங்களுக்கு வந்து இப்போ இப்போ நொதி கஞ்சி மாதிரி கொதிச்சு இன்றைக்கி கொதிச்சுட்டு இருக்கீங்க இன்றைக்கி. அதனால் எல்லா தொகுதியிலும் இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இன்றைக்கி இறந்தவர்கள், குடிபெயர்ந்தவர்கள், விலாசம் இல்லாதவர்கள், வேறு இது தொகுதிக்குரியவர்கள், டபுள் என்ட்ரி இருக்கக்கூடாது, இதெல்லாம் இருக்க வேண்டும் என்பதற்காகவே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த சார் வந்து இன்றைக்கி வந்து பண்ணிட்டாங்க. நாளையிலேருந்து நாலாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது இன்றைக்கி. அதனால் சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்தவரையில் வந்து அவர்கள் வந்து வேணும் என்று அணுகினால் நாங்கள் வந்து, அவர்கள் வேண்டாம் என்று அணுகினால் நாங்கள் வேணும் சார் என்று நிச்சயமாக அதை அணுகுவோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.